வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கேன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுக்கா, நான் ஊர் பேர் பெரப்பேரி கிராமம். இதனோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் பக்கம், நம்ம டிஸ்ட்ரிக்ட். அதனால தான் ரொம்ப நாள் போடணும் போடணும். என்னன்னா நீங்கள் சென்னை, திருவள்ளூர் இந்த மாதிரி ஊர் நம்ம பெருநகரங்கள்லாம் அந்த பச்சை கலவை விற்கிறாங்க. அப்புறம் பச்சை கலவை சாப்பிட்றதுக்கு அதனோட உற்பத்தி மையம். வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் தான் உங்களுக்கு கேப் இருக்கும். மிச்ச நேரம்லாம் வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து இங்கே வேர்க்கடலை பச்சைக்கடலை கிடச்சிருக்கும். ஆனால் நம்மளே இப்போ நம்ம நீங்கள் சாப்பிட்ற கலக்கா சென்னை பற்றி சுற்றியெல்லாம் கிடைக்கிற வேர்க்கடலை பச்சையாக சாப்பிட்றது வந்து இங்கிருந்தால் மேக்ஸிமம் இங்கிருந்தா போயின்னு இருக்குது. அதை பற்றி இங்கே கமிட்டி சார் விவசாயிகள்லாம் நின்றுருக்காங்க பாருங்க, விவசாயிகள் நின்றுருக்காங்க. அவங்ககிட்ட பேசுவோம் வாங்க. சரி
ஏங்க அப்படி சொல்ற?
ஐயா வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார்.
இது இது எந்த இடம் சொல்லுங்க, இது என்ன கமிட்டி சொல்லுங்க.
இது பெரப்பேரி
பரப்பி தாலுகா இல்லை
வேளாண்மைத்துறை,
வேளாண் தோட்டக்கலைத்துறை.
வேளாண்,
ராணிப்பேட்டை மாவட்டம், நெமிலி தாலுக்கா, கருப்பேரி கிராமம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுகா பெரப்பேரி கிராமம். இங்க மெயினா என்ன வருஷம் ஃபுல்லாக என்ன வேலை நடக்குது? எப்போ கொஞ்சம் மூட்டை கொண்டு வந்து இது மாதிரி வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை
வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை,
பச்சை வேர்க்கடலை, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம்.
இருக்கு. ஆஹா, கத்திரிக்காய்.
காய்கறி
அதாவது இவ்வளோ சின்ன இதுவாக இருக்குது. இப்போ சுற்றி இந்த நெமிலி தாலுக்கா ஃபுல்லாக வருதுங்களா இல்லை அக்கம் பக்கம் வருவாங்க?
எல்லா ஏரியா வரும்.
அதாவது குறிப்பிட்ட சுற்று வட்டாரங்கள் மொத்தம்
25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் வரும்.
30 கிலோமீட்டருக்கு. அதாவது கொள்முதல் எப்படிங்க? கொள்முதல் எப்படி?
நேரடியாக டைரக்ட்
டைரக்டாக விவசாயம்,
நேரடி கொள்முதல், கமிஷன் இல்லை.
வாங்குறவங்களும் விவசாயம்
கமிஷன் கிடையாது.
வியாபாரி வந்து டைரக்டா அவங்க கொள்முதல்.
ஆஹா, ஏத்தும் கூலி இருக்கும் எதுவும் கிடையாது.
இதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆஹா, எதுவும் இல்லை.
ஒரு மூட்டைக்கு 10 ரூபாய் இட காசு மட்டும்.
10 ரூபாய் இட காசு மட்டும்தான்.
அது யார் தனிப்பட்ட இது வாங்கிக்கிறீங்களா?
கவர்மெண்ட் தான். அது வந்து இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு 10 ரூபாய் இட காசு மட்டும்தான்.
10 ரூபாய் கூலி. வேற ஒன்றும் வாங்குறவங்க விற்கிறவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது.
கமிஷன் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
சரி, இப்போ என்னென்ன ரகம் வேர்க்கடலை வருதுங்க?
இது 13 ரகம் வருது.
ஆஹா, ஆ ஆ ம் ஆ
K6, கதிரி, நாட்டுக்காய், குஜராத்து, பொள்ளாச்சி, போண்டா,
கதிரி கதிரி
ஆ 13,000 வருது.
மொத்தம் 13 ரகம் கலக்காங்க. ஆமாம், உங்களுக்கு வருஷம் முந்நூறு நாளைக்கு 356 நாள்.
வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு இல்லை 300 நாளைக்கு வரும்.
அதாவது 300 நாளைக்கு வரும். அந்த 30 நாளைக்கு 60 நாளைக்கு இருக்காது.
எந்த மாதம் இருக்காது இது?
அது எந்த மாதம் தான் சொல்ல முடியாது.
மாசம் இல்லை, மாசத்துல ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு இருக்காது, மிச்சம் வந்துட்டே இருக்கும்.
ஆ, வருஷம் ஃபுல்லாக வந்து இருக்கும். பச்சை காய்க்காக இது ஒரு உற்பத்திக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ பரவாயில்ல. பணம் பட்டுவாடெல்லாம் விவசாயி கொடுக்குறது வந்து
அப்பே டைரக்டர்,
அப்போ டேரக்ட்
அப்படியே டைரெக்டாக
அப்பே டைரக்டர்
அவங்களுக்குள்ள டைரக்ட் டீலிங்.
ஒரு மினிமம் எவ்வளோ போகுது, மேக்ஸிமம் எவ்வளோ போகுதுங்க ரேட்டு இங்கே?
35 55 55.
35லேருந்து 55 வரைக்கும். சரி, அப்போது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல இது அடிக்கடிக்கு அதுக்கு
ஆமாம்
ஆ ஆமாம் ஆமாம்.
தகுந்த மாதிரி பயிர் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
சரி, இப்போது மேக்ஸிமம் யாருன்னா பச்சை கலக்கா வரணும், ஒரு 2 நாளைக்கு முன்னே எங்கிட்ட கூட கேட்டாங்க சேனல், நம்ம சேனலுக்குள்ள ஒரு பெங்களூரில் இது மாதிரி மார்க்கெட்டில் ஒரு 2 டன் 3 டன் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நம்ம சுற்றி சுற்றி பார்த்தா நம்ம பக்கமே இருக்குது.
வரலாம் வரலாம்.
அந்த மாதிரி இந்த கொடுத்து அனுப்பிங்களா, பார்சல் அனுப்பிச்சு?
கொள்முதல் அவங்களே ஏற்றலாம்.
அது அதுவும் அவங்க நீங்களே தான் வாங்கிக்கணும். அதையும்
இல்லை, அது செய்வாங்க, அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
இப்போ வந்து இங்கே வந்து வியாபாரி இல்லை, கமிஷன் இல்லை.
ஆ ஆமாம், எந்த கமிஷனும் கிடையாது.
ஸ்ட்ரைட்டாக வரியா சம்சாரிகிட்ட பேசுகிற, மூட்டைக்கு 10 ரூபாய் இட காசு, இவ்வளோ மட்டும்தான்.
ம், இங்கே இங்கே சரி, இவ்வளோ தான்.
நீ வந்து கேஷ் கட்டி எடுத்துட்டு போய் நிற்கலாம்.
சரி, யாராவது வந்து அவங்க வர முடியல கணம் போட்டு இங்கிருந்து அனுப்பிச்சி விட்றீங்கல்ல வண்டி,
ஆஹா, அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரி பஸ் வசதியெல்லாம் கிடையாது, ட்ரெயின் வசதியும் கிடையாது.
பஸ் வசதி தான் இல்லை. நீ வந்து வண்டி வந்து
வண்டி வச்சு
நீங்கள் தான் எடுத்துன்னு போகணும்.
வாகனத்தை வந்து எடுத்து போகணும்.
கரெக்டாக எடை போட்டு கொடுத்துட்றீங்க.
ஆமாம்.
சரி சரி. இப்போ சரி ஐயா, உங்கள் பேர் கமிட்டி தலைவர் நீங்க?
புரோக்கர் சொல்லுவாங்க. தலைவர் எல்லாம் கிடையாதுண்ணா, ஒரு குழு நான் நடத்துது.
ஆஹா, ஒரு குழு மாதிரி நடத்துறீங்க.
ஆமாம்.
எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வியாபாரியும் விவசாயம் நேரா
மல்லி விவசாய குழு, விவசாய குழு கமிட்டி.
எந்த ஒரு இடைத்தரகரும் கிடையாது.
ஆஹா,
கிடையாது.
விற்கிறவங்க வாங்கிறவங்க டைரக்டாக
ஆ
ஆமாம், டைரக்ட்.
பண்ணிக்கலாம்.
ஓகே, நன்றிங்க.
நன்றி.
இது வந்து பெரப்பூர் நீங்கள் வரணுமானா பானா சோளிங்கர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி வியாபாரி யாருன்னா வரணும், வாங்கணும், கொண்டு போகணுமானா கரெக்டாக
நெமிலி வெள்ளம்
சென்னை டு பெங்களூர் ஹைவேல பணப்பாக்கத்தில் இல்லை ஓச்சேரி திரும்பினீங்கன்னா நெமிலி இருந்து இங்கே, அதாவது பெரப்பேரி அப்படின்னு போட்டு வந்தாலும் வந்தும். ட்ரெயினில் வந்தீங்கன்னா பானாவரத்தில் இறங்கி வந்தாலும் சோளிங்கர் ரோடு ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி இங்கே வந்துடலாம்.
சோழிங்க
பச்சை காய் வருஷம் ஃபுல்லாக கிடச்சிட்டா இருக்கும். கார்த்திகை மார்கழி அந்த மழை சீசன் தவிர மிச்சம் வருஷம் ஃபுல்லாக கிடச்சிக்கும். நம்மளே எந்த ஒரு இடத்த இருக்கிற எல்லாம் எந்த ரகம் வேணாலும் சொல்லிட்டு இது பண்ணலாம். நேர விவசாயத்தை சொல்லிட்டு இது பண்ணிட்டு நீங்கள் அட்வான்ஸாக இன்னும்
அட்வான்ஸ் எல்லாம் கிடையாது. அட்வான்ஸ் இல்லை
டைமிங் நான் இது சார் சாயந்தரம் 2லேருந்து காய் இருக்கிற வரைக்கும்.
2 மணி, 2 to 5 இல்லை 6 மணி வரைக்கும். ஆமாம், காய் இருக்கிற வரைக்கும்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் வேணும், நீங்கள் கண்டினியூவாக வாங்குறீங்கனாலும் விவசாயத்தை சொல்லிட்டு கமிட்டி இருக்காங்க, இவர்கிட்ட சொல்லிட்டாலும் நீங்கள் எப்படி வாங்கிக்கலாம். எந்த ஒரு இதுவும் நம்மள இது வந்து பச்சை கடலை, பச்சை வேர்க்கடலைக்கான ஒரு பெரிய மார்க்கெட் தான்.
மார்க்கெட்.
நன்றிங்க.